தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல மிக அவசர செய்தியாக இந்த செய்தி வந்து வெளியிடுகிறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்னால பொறுப்பு பேராயர் அவர்களும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா சில குருவானவர்களுக்கு மாறுதல் வழங்கினாங்க. ரெவரண்ட் மணிராஜ் போலியார்புரத்துலேருந்து பிச்சைவிளை போகிறாங்க. அதுபோல் ரெவரண்ட் சந்தோஷ் பிரபு பிச்சைவிலிருந்து என்ன பண்ணுறாங்க, போலியார்புரம் போகிறாங்க. ரெவரண்ட் தேவாசீர்வாதம் ஸ்டீஃபன் முள்ளன்வெளியிலிருந்து தங்கமால்புரத்துக்கு டேக் சார்ஜ் இமீடியட்லி. இமீடியட்லி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த லெட்டர் வெளியிட்ட அன்னைக்கே என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க போய் எடுத்திருப்பாங்க. அதுபோல் ரெவரண்ட் ஜான்சன் சாது சுந்தர் சிங் குலசேகரப்பட்டிலிருந்து என்ன பண்ணிருக்காங்க, வேம்பாருக்கு போட்டிருக்காங்க. ஸோ அது போல பார்த்தீங்கன்னா ரெவரண்ட் பிரகாஷ் ஞானதுரை வந்து பார்த்தீங்கன்னா வேம்பார்லேருந்து குலசேகரப்பட்டினம் போகிறாங்க. அதுபோல் ரெவரண்ட் வேதநாயகம் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து என்ன பண்ணிருக்காங்க, கே ராமசாமிபுரம். அது போல் பார்த்தீங்கன்னா ரெவரண்ட் ஜான்சன் ஜோஹீர் ஸ்டடி லீவ்லேருந்து என்ன பண்ணுறாங்க, Arumuganeri to take charge immediately, உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு சார்ஜ் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுபோல் மூன்றாவது காலத்தில் ரெவரண்ட் ஜஸ்டின் பிரபாகரன் கே ராமசாமிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முள்ளன்விளைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கே ராமசாமிபுரத்தில் அசிஸ்டண்டாக இருந்தவங்க முள்ளன்விளைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அசிஸ்டண்டாக போகிறாங்க. அதுபோல் ஸ்டான்லி சாம் ஜெபதுரை ஆறு மைலிருந்து அசிஸ்டண்டாக இருந்தவங்க தூத்துக்குடிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அசிஸ்டண்டாக போட்டிருக்காங்க. ரெவரண்ட் வந்து மதன் பிரபாகரன் ராஜகோபால் நகர்லேருந்து அசிஸ்டண்டாக இருந்தவங்க சண்முகபுரத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, அசிஸ்டண்டாக போட்டிருக்காங்க. அதுபோல் தனசேகர் ராஜா கிருபை நகரில் அசிஸ்டண்டாக இருந்தவங்க நாசரத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. Promoted as pastorate chairman reverend Pon Selvin Ashokkumar வந்து பார்த்தீங்கன்னா நாசரேத்தில் அசிஸ்டண்டாக இருந்தவங்க ஸ்ரீவைகுண்ட சேகரத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பொறுப்பு சேர்மன் ப்ரொமோட்டட் ஆஸ் பாஸ்டேட் சேர்மனாக இருக்கவங்க யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா ரெவரண்ட் பொன் செல்வின் அசோக்குமார் நாசரேத்தில் அசிஸ்டண்டாக இருந்தவங்க ஸ்ரீவைகுண்ட சேகரத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சேகர தலைவராக மாற்றிருக்காங்க. அதுபோல் ரெவரண்ட் காலை மான்சிங் தூத்துக்குடியில் அசிஸ்டண்டாக இருந்தவங்க கருங்கடலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சேகர குருவானவராக என்ன பண்ணியிருக்காங்க, தலைவராக மாற்றிருக்காங்க. அதே போல் ஜெபஸ்டின் தங்கபாண்டி சண்முகபுரத்தில் அசிஸ்டண்டாக இருந்தவங்க ராஜகோபால் நகருக்கு குருவானவராக என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. Additional pastorate chairman incharge வந்து பார்த்தீங்கன்னா ரெவரண்ட் செல்வகுமார் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணராஜபுரத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. அதுபோல் ரெவரண்ட் அகஸ்டின் கோயில்ராஜ் வந்து முள்ளன் விலைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது தவிர்த்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், முக்கியமான ஒரு நாலு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் இந்த இதில் என்ன பண்ணல, வரல. ஸோ அதுவும் போட்டுட்டாங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக, அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன பண்ணிருக்கு, அந்த அந்த லிஸ்ட் கிடைச்சிருக்கு.
இதுல யார் அப்படின்னா இந்த சுப்பிரமணியபுரம் சுப்பிரமணியபுரம் தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் பொருளாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டேவிட் ராஜ் அவர் வந்து பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் செஞ்ச பிறகும் பொறுப்பு நீதிபதி அவர்கள் சொன்ன பிறகும் பார்த்தீங்கன்னா அங்க போய் ஆராதனை நடத்தியிருந்தாங்க. தற்போது அந்த சுப்பிரமணியபுரத்துக்கு என்ன பண்ணியாச்சு, அதிகாரப்பூர்வமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவானவர் நியமனம் செய் செய்து விட்டார்கள். அவர் யார் அப்படின்னா ரெவரண்ட் ஆனந்த் ஃப்ரம் பன்னீர்குளம், வடக்கு கவுன்சில் இருந்து கயத்தார் அருகில் இருந்து என்ன பண்றாங்க வராங்க. இவங்களுடைய சொந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா மெஞ்ஞானபுரம். மெஞ்ஞானபுரம் வந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு வீரம் விளைந்த மண். ஸோ அதனால என்ன பண்ணிப்பாங்க, ஐயாவும் ரொம்ப போல்டான ஆள்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ வந்து சுப்பிரமணியபுரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயா என்ன பண்றாங்க, இன்று முதல் ஒன்னாம் தேதி முதல் என்ன பண்றாங்க, சார்ஜ் எடுக்கிறாங்க. அது போல பாத்தீங்கன்னா போல்பேட்டையில வந்து பாத்தீங்கன்னா ஐ ஜேக்கப் மேல செய்தலை அப்படிங்கிற ஊர்ல இருந்து என்ன பண்றாங்க வராங்க. ஐயாவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அதாவது தரிசனத்தோடு நல்ல ப்ரேயர்ஃபுல்லா இருக்கிற ஒரு ஐயர்வாள் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அந்த இதுக்கு என்ன பண்ணியாச்சு, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த போல்பேட்டையிலையும் பிரச்சனை இருந்துச்சு. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ராபின்சன் போய் அங்கே நிறைய பிரச்சனை பண்ணாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன பண்ணியாச்சு, நிர்வாகம் சார்பாக ஒரு குருவானவரை என்ன பண்ணியாச்சு, அதிகாரப்பூர்வமாக அனுபவி அறிவிச்சாச்சு. ஸோ ஐயா தான் என்ன பண்ணுவாங்க, இன்னிலேருந்து அங்கே என்ன பண்ணுவாங்க, ஊழியம் செய்வாங்க. அது போல பார்த்தீங்கன்னா போல்டன்புரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெய்சிங் ரத்தன்ராஜ் ஐயா ரத்த ரெவரன் ஜெய்சிங் ரத்தன்ராஜ் அப்புறம் கழுகுமலை, கழுகுமலையிலேருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐயாவை போட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சார்ஜ் எடுத்து அங்கேயே என்ன பண்ணுவோம், போல்டன்புரத்துலையும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஹாரிஸ் அப்படிங்கிற குருவானவர் பதிலாக என்ன பண்ணிருக்காங்க, இவங்க போட்டிருக்காங்க. தற்பொழுது இந்த இந்த குருவானவர்களுக்கு அனைத்து அந்த சம்பந்தப்பட்ட சபை மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் அனைவரும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ என்ற ஒரு அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன பண்ணுவோம், தெளிவா கட்டுக்கோப்பாட இருந்துட்டு இருக்கோம். சில சில பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓவர்டேக் பண்ணி போறதுனால தான், ஓவர்லுக் பண்ணி போறதுனால தான், இந்த எதையும் மதிக்காம எதையும் நான் என்ன பண்ண முடியும் கட்டுப்பட மாட்டேன்னு போறதுனால தான் இத்தனை நாட்கள் இந்த பிரச்சனை வந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஸோ எனவே இந்த குறிப்பிட்ட சபை மக்கள் நீங்க ரொம்ப தெளிவாக நமக்கு மேல் இருக்கிற நிர்வாகம் என்ன சொல்றதோ அதை கேட்டு சந்தோஷமாக கர்த்தரை ஆராதிக்க முடியாக இந்த குருவானவர்களை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக உங்களுடைய சபையிலும் உங்களுடைய சேகரத்திலையும் கர்த்தரை தொழுது ஆசீர்வாதத்தை பெற்று செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு உபரி செய்தி, மிக முக்கியமான செய்தி, சுப்பிரமணியபுரம் ச சேகரத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவானவர் டேவிட் இருந்தவர் பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ண பண்ணப்பட்டு அவர்கள் வந்து அந்த நான்கு பேருக்கு சம்பளத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, நிப்பாட்டிருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்றோம் நாங்க கேள்விப்படுகிறோம். ஸோ சரியான ஒரு நடவடிக்கை. நான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தவறு இழைத்துக் கொண்டிருக்கிறவங்களுக்கு இங்க வேலை செய்யறதுக்கு தகுதியே கிடையாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கூட நிப்பாட்ட நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் அங்கே கிடையாது. ஆனாலும் சுப்பிரமணியபுரத்துல சில முன்னாள் டிசிகளை கைகளை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து கையெழுத்து வேட்டை, கையெழுத்து வாங்கிட்டு சும்மா ஒரு ஒரு பத்து இருபது வட்டம் வாங்கிட்டு நாங்கள் இரநூறுவா முந்நூறு வட்டம் வாங்கிட்டோன்னு சொல்லிட்டு நாள் ஒன்னாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் தீட்டுவதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட காவல்துறையிலையும் காவல் நிலையத்திலையும் என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதுபோல மாவட்ட கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த உளவு பிரிவு வந்து பண்ணியிருக்கிறது, அதை வந்து தெரிஞ்சிருக்காங்க. ஸோ அதனால அங்க வந்து ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறை என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்காங்க. எனவே நான் சபை மக்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய சட்டத்தின் கீழ் இருக்கிறோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் சட்டப்படி தான் நடக்குது. ஸோ எனவே வீணாக ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு குருவானவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா குறைவானவர் தான், எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா விதிகளை மீறியவர். தான் ஒரு குருவானவர் என்பதை மறந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அனைத்து விஷயங்களிலும் ஈடுபட்டவர். தற்பொழுது அவருக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க உருவாக்கக்கூடாது. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களை வழக்கு பதிவு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலத்தை அது பாதிக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டவரும் கண்டிப்பாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆலய விவகாரங்களில் ஒரு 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 அனுமதிக்கப்பட்ட ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு ஆயரங்கர் வரும்பொழுது நீங்க பிரச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த குருவானவர் அதுபோல அந்த அந்த ஆலயத்தின் சாபம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என்ன பண்ணும், வந்து சேரும். எனவே எந்த காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன இந்த தற்போது சொன்ன அந்த அந்த சபைகள்ல அந்த சேகரங்கள்ல எந்த விதமான பிரச்சனையும் வராம, குறிப்பாக சுப்பிரமணியபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆராதனை நடத்துவதற்கு வருகின்ற ஆயரை நீங்கள் அகம் முகந்து வரவேற்று ஆண்டவரை நீங்கள் ஆராதிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதை மீறி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நூத்துக்கு நூறு வந்து பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட, அதாவது குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட டேவிட் ராஜ் ஆயர் அவர் தான் வந்து பொறுப்பு. ஸோ இதற்கு மேலேயும் தப்பு பண்ணிட்டே இருந்தாருன்னா நிச்சயமாக அது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்நாளை முற்றிலுமாக சீர்குலைப்பதாக அமையும். இதற்கு அங்கிருக்கின்ற சில சபை மக்கள், அதாவது என்ன பண்ணணும், நம்ம அவருக்கு நல்ல விஷயம் நினைச்சுக்கிட்டு நீங்களே அவருக்கு கெடுதல் பண்ணி அவருடைய வாழ்க்கையை முற்றிலுமாக சூனியம் வைத்து விட நீங்கள் முன்னாதீங்க, அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடாதீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ சிஎஸ்ஐ என்பது பார்த்தீங்கன்னா நம்ம அனைவரும் என்ன பண்றோம், அங்கதான் இருக்கிறோம். அனைவரும் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். ஆஹ் இன்னொரு உபரி செய்தி வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது நீங்க இப்ப பாக்குறது பாருங்க,
ஆகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த ஆலயத்தில் ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு திருச்சபையின் பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. மேற்கொண்டு பலி தகப்பனே, எங்களுக்காக ருசியுள்ள பதார்த்தமாக இந்த இடத்துல எங்களுக்கு இந்த சமையலை பண்ணி கொடுத்த அந்த சமையல் பிள்ளைகளுக்காக, குழுவினர்களுக்காக தகப்பனே, எல்லா நேரங்களும் காலங்களும் எங்களோடு கூட பயணித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இந்த திருச்சபையின் பிள்ளைகளாக மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிற ஜெபிக்கிறது.
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இந்த குருவானவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ராபின் இவர் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னால பாத்தீங்கன்னா இந்த மில்லர்புரத்தில் நடந்த அந்த அசன திருவிழால வந்து பண்ற கலந்துக்கிட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த ஆசீர்வாத இதுல வந்து என்ன பண்றாரு, எல்லா மக்களுக்கும் என்ன பண்றாரு, ஆசி கூறி ரொம்ப என்ன பண்றாரு, தான் வந்து ஏதோ பதவியில இருக்கிறது போல என்ன தன்னை காட்டிக் கொள்வதற்காக என்ன பண்றாரு, இந்த வேலையை செய்யறாரு. இதுவும் வந்து மகா தவறு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அதை ஊக்குவிக்கின்ற அந்த குருவானவரும் தண்டனைக்குரியவராக மாறுகிறார். காரணம் பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த மில்லர்புரம் சேகரத்தில் தான் என்ன பண்ணிருக்காரு, உதவி குருவானவரா இருந்தாரு. இப்ப சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இவருக்கு சம்பளங்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டியாச்சு. ஆனாலும் அங்க இருக்கின்ற அந்த குருவானவர் துரை சிங் அவருடைய மனைவியோட சொந்த சகோதரியுடைய மகன் தான் இவர். ஸோ எனவே அந்த ரத்த பாசம் என்ன பண்ணுது, அப்படி துடிக்குது. நம்ம வந்து ஒரு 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 நிறுவனத்தின் கீழே, ஒரு சிஎஸ்ஐ என்ற ஒரு அமைப்பின் கீழே இருக்கோம். நமக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகம் இருக்குது, ஒரு பொறுப்பு நீதிபதி அங்க இருக்காங்க, பொறுப்பு பேராயர் இருக்காங்க, இத்தனை ஆயர்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லாவற்றையும் மீறி இவர் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஜூனியர், அந்த ஒரு பிரச்சனைக்குரிய அந்த முப்பது பேர்ல இருக்காரு. ஸோ அங்க தவறு செய்த ஒரு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங், அவர் வந்து தன்னுடைய தவறை உணர வேண்டும் என்பதற்காக சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. மீண்டும் இவரை வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாம அவருக்கு வந்து ரொம்ப ஒத்தாசை செய்யறதா நினைச்சுக்கிட்டு இந்த குருவானவர் என்ன பண்றாரு, தொடர்ந்து அவரை வந்து சபை நடவடிக்கைகள்ல ஆஹ் ஈடுபடுத்திக்கிட்டே வராரு. இது மோசமான ஒரு துரைசிங், ரெவரண்ட் துரைசிங் வந்து அவருடைய மனைவியோட சகோதரி பையனுங்கிற அந்த பாசத்துல நம்மளோட வேலை பண்றாரு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக விதி விதி மீறல். நான் வந்து எதுக்கும் கட்டுப்பட மாட்டேன்னு சொல்ற மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஸோ எனவே நீதிபதி ஐயா அவர்களும் பொறுப்பு பேராயர் அவர்களும் இதையும் நீங்கள் கருத்தில் கொண்டு கவனத்தில் எடுத்து, அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அங்கி போடாம என்ன பண்றாரு, பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. அங்கி போட்டான்னா போலன்னு பாவக்காய் வந்து தண்ணியில முக்கி தின்னாலும் கசப்பு தான், வெறுமனை தின்னாலும் கசப்பு தான். அந்த கசப்பு ஒரு நாள் இவங்களை விட்டு போகாது. எனவே துணிந்து தவறு செய்கின்ற ராபின் மற்றும் அவருக்கு துணையாக இருக்கின்ற துரைசிங் இவர்கள் இருவர் மேலேயும் பார்த்தீங்கன்னா மீண்டும் நடவடிக்கை எடுக்க முடியாத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையோடு சொல்கிறேன், சுப்பிரமணியபுரம் ஹைலி வாண்டட், ஹைலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்துல இருக்குது. எனவே காவல்துறையினரும் நீங்கள் தயவு செய்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாதபடிக்கு நீங்கள் பலத்த பாதுகாப்பையும் கொடுக்கணும். அதுபோல சபை மக்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் கிறிஸ்தவர்கள், நம்ம கிறிஸ்துவின் கோட்பாடை என்ன பண்ணுவோம் பின்பற்றுறவங்க. எனவே அந்த இடத்துல புதிதாக வருகின்ற குருவானவருக்கு நீங்கள் வந்து நல்லாக மகிழ்ச்சியாக அவருக்கு ஒரு வரவேற்பை கொடுத்து அவரை வந்து நீங்கள் ஆயர் பணி செய்ய நீங்க என்ன பண்ணணும், நீங்க அனைவரும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு ஒத்தாசையாக இருக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல டேவிட் ராஜ் அவரும் அந்த வீட்டை காலி பண்ணாம இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே என்ன பண்ணணும், தவறு நடந்து போச்சு, இனிமே அதுல இருந்து என்ன பண்ணணும், வெளியில வர்றதுக்கு பிரயாசித்து தான் தேடுமே தவிர தொடர்ந்து தவறு இழைத்து கொண்டு வந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு தான் தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தும். நிச்சயமாக வன்முறையோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கீழ்ப்படியாமையோ இல்லைன்னா எதிர்த்து நிற்பதோ ஒரு காலத்திலும் உங்களுடைய வாதத்தையோ உங்களுடைய பக்கத்தில் உள்ள எந்த விதத்திலையும் நீங்கள் வெற்றி பெற முடியாது. எனவே திருமண்டல சட்டத்திற்கும் திருமண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடக்கும்படியாகவும், இதற்கு திருமண்டல மக்கள் அனைவரும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும்படியாகவும், இதை பார்க்கின்ற நீங்களும் நீங்கள் புரிந்து கொண்டு இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து வருகின்ற காலங்களிலே நல்ல ஒரு நிர்வாகம் அமையும் முடிக்க நன்றாக ஜெபிக்கும்படியாக. நான் ஏற்கனவே சொன்னது பார்த்தீங்கன்னா, இது இந்த மாதிரி ஜாதி வகை பிசாசு வந்து ஜெபத்தினாலும் உபவாசம் இல்லாம போகாது. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அதிகமான களைப்பு, தூக்கம் வருது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும், ஒரு அமைதியான சூழல் அங்கே ஏற்பட வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு எஃபர்ட் எடுத்து பேசிட்டு இருக்கோம். எனவே இதை நீங்கள் புரிந்து கொண்டு தயவு செய்து அனைவரும் தற்போது இருக்கின்ற நிர்வாகத்திற்கும் அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கும் ஆயர் முதல் அனைத்து கடைசி கடைநிலை ஊழியர்கள் வரை அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.